அவர் என்ன பண்ணுறாரு, அண்ணாமலை வந்து இங்கே வராரு, இங்கே அவரை தலைவராக்குறாங்க. அவர் கவர்னராக போட்டாங்க. அவரை கவர்னராக போட்டோன்னே இங்கே அவர் வந்து ஏடிஎம்கே அலையன்ஸை எதிர்த்து வராரு.
ம்.
யார்? அண்ணாமலை எதிர்த்து வந்துட்டு நான் வந்து இருபது சீட்டு ஜெயிப்போம், பத்து சீட்டு பிஜேபி ஜெயிக்கும், பத்து சீட்டு வந்து கூட்டணி கட்சிகள் ஜெயிக்கும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. அப்போ இவர் மோடியை பார்க்க போகும்போது மோடி புலகாங்கிதமாக அவர் அதில் உற்சாகமாகி மோடி பல முறை தமிழ்நாட்டுக்கு வந்துட்டு போயிட்டார். ரோட் ஷோ, கீட் ஷோ, அது ஷோ, இந்த ஷோ எல்லாமே நடத்துகிறார். சிபிஆர்கிட்ட சொல்கிறார். மோடி வந்து நைன்டி எயிட்டில் அவர் வந்து குஜராத் சீஃப் மினிஸ்டர்.
ஆமாம்.
அப்போவுமே சிபிஆருக்கு ரொம்ப பழக்கம் அவர், ரைட்டுங்களா? அவர் Gujarat chief minister, Gujarat riots Vajpayee பீரியடில். அதுக்கப்புறம் அவர் திமுக ஆதரவு எம்பியாக ஜெயிக்கிறாரு. ஜெயிச்சு அவர் போகிறாரு. போயிட்டு அதில் கண்டினியூ ஆகுறாரு. ஒம்பது பேர் அமைச்சர்களாக இருக்காங்க, தமிழகத்தை சார்ந்தவங்களாக அமைச்சர்களாக இருக்காங்க. அதெல்லாம் இவர் கொண்டு போகிறார். அப்போது மோடிக்கு ரொம்ப பழக்கம். அதனால் மோடி பர்சனலாக இவர்கிட்ட பேசக்கூடிய ஆள். அப்போ மோடி கேட்குறாருன்னா, சிபிஆர் இருபது சீட்டு ஜெயிச்சிருவோம் இந்த தடவை தமிழ்நாட்டில், தெரியுமா உங்களுக்கு? நீங்கள்லாம் தலைவராக இருந்தீங்க, ஜெயிச்சிங்களா நீங்களா? நாங்கள் இப்போ இருபது சீட் ஜெயிப்போம் தமிழ்நாட்டில், பத்து சீட் பிஜேபி ஜெயிக்குமா? உங்களுக்கு யார் சொன்னா? அண்ணாமலை சொன்னார். அண்ணாமலை சொன்னார்னா வேறு யார் சொன்னார்? ஆர்எஸ்எஸ் சொல்லிச்சு. வேறு யார் சொன்னா? ஐபி சொல்லிச்சு. இருபது சீட்டு கன்ஃபார்மு இந்த பார்லிமெண்ட். சிபிஆர் சைலண்ட்டாக சொன்னாராம், ஒத்த சீட்டு கூட எதிர்கட்சி ஜெயிக்காது தமிழ்நாட்டில். ஒத்த சீட்டு கூட ஜெயிக்காது எதிர்கட்சி. எப்படி இப்படி சொல்கிறீங்க அப்படின்னு.
ம்.
நீங்கள் வேணால் பாருங்கள், ஒத்த சீட்டு கூட ஜெயிக்காது.